ஹாய் irai nilaipaadu viewers அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நமக்குள்ளே இருக்கிற பாசிட்டிவ் எனர்ஜியை ஸ்ட்ராங்காக தக்க வைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம என்ன தான் பாசிட்டிவாக இருந்தாலும், பாசிட்டிவ் எண்ணங்களாக இருந்தாலும், நம்மளை சுற்றி இருக்கிற நெகட்டிவ்ஸ் நம்மளை தாக்கிக்கிட்டு தான் இருக்கும். அந்த நெகட்டிவ்லேருந்து நம்ம தற்காத்து கொள்கிறதுக்கு ஒரு சிம்பிளான வழி கல் உப்பு பரிகாரம். இந்த கல் உப்பு வச்சு நம்ம மேலே வரக்கூடிய நெகட்டிவிட்டியை தாக்காமல் எப்படி நம்ம தற்காத்துக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கல் உப்பு நம்ம பூஜை செய்யும்போது நம்ம பூஜை அறையிலையும் ஒரு கிளாஸ் ஒரு டம்ளர் நிறைய கல் உப்பு வச்சுக்கலாம். அதே சமயத்தில் வீட்டை சுற்றி எங்கெங்கெல்லாம் நம்ம போகிறோமோ வரோமோ அந்த இடத்தெல்லாம் நம்ம கல் உப்பு ஒரு டம்ளர்லேயோ இல்லை அங்கங்கே முனையிலையோ ஒரு துணியில் கட்டி நம்ம வைக்கலாம். அதே சமயத்தில் குளியல் பாத்ரூமில் நம்ம வந்து ஒரு டம்ளர்லேயோ இல்லை ஒரு கப்புலேயோ வச்சு வைக்கலாம். அதே சமயத்தில் சின்னதாக ஒரு பேப்பரில் நம்ம ஒரு அஞ்சு கிராமோ பத்து கிராமோ கல் உப்பு மடித்து நம்ம பாக்கெட்லேயே வச்சுக்கலாம். நம்ம எங்கே போனாலும் அங்கே சுற்றி நமக்கு வரக்கூடிய நெகட்டிவிட்டிஸ் எல்லாம் நம்மளை தாக்காமல் நம்ம தற்காத்து கொள்ளலாம். அதனால் எனி டைம் நம்ம பாடியில் ஒரு பாசிட்டிவிட்டியாகவே இருக்கிறதுக்கு அது வழிவகை செய்யும். அதாவது நம்ம மேலே மறைமுகமாக வெறுப்போ கோபமோ இல்லை ஒரு போராமையோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம மேலே வெளிப்படுத்தும் போது அதையெல்லாம் நம்ம தற்காத்துக்கலாம். அதே சமயத்தில் கண் திருஷ்டின்னு சொல்லுவாங்க. நம்மளை பார்த்து ஒரு கண் திருஷ்டி போட்டாலும் அது நம்மளை தாக்காமல் பார்த்துக்கலாம். அதே சமயத்தில் நம்மளை மற்றவர்கள் நமக்கு தெரிந்தவங்க கூட நமக்கு தெரியாமல் மனசுக்குள்ளே திட்டலாம், எதிர்மறை எண்ணங்கள் நம்ம மேலே திணிக்கலாம். இப்படியெல்லாம் செய்யும்போது நமக்கு அந்த நெகட்டிவிட்டியானது ஈஸியாக பாதிக்கும். ஏன்னா அவங்க ஆழமாக ஒரு விஷயத்தை நம்ம மீது திணிக்கும்போது கண்டிப்பாக அது நம்மளை பாதிக்கும். இதெல்லாம் எதிர்த்து நிற்கிறதுக்கு நமக்கு இந்த கல் உப்பானது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம எனி டைம் நம்ம பாக்கெட்லேயே கொஞ்சம் இந்த மாதிரி கல் உப்பு வைக்கும்போது அந்த நெகட்டிவிட்டிலாம் எதிர்த்து நிற்கும். நமக்கு அது பாதுகாப்பாக இருக்கும். நம்ம உடம்புல நம்மளை சுற்றி பாசிட்டிவிட்டி மட்டுமே நிறைந்திருக்கும், நெகட்டிவிட்டி கிட்டவே நெருங்க விடாது. நம்ம என்ன தான் நேர்மையாகவும் உண்மையாகவும் நியாயமாகவும் போனாலும் கூட நமக்கு கெடுதல்கள் நிறைய நடக்கும். நமக்கு நம்மளை சுற்றி நெகட்டிவிட்டிஸ் நிறைய நடந்துக்கிட்டே இருக்கும். காரணம் என்னென்னா, நம்மளை சுற்றி உள்ளவங்க இந்த மாதிரி நெகட்டிவிட்டியாக நம்ம மேலே திணிப்பாங்க, போராமப்படுவாங்க. இதுமாரி கெட்ட எண்ணங்கள் நம்ம மீது இருக்கும். சில பேருக்கு நல்லவங்கள பார்த்தாலே பிடிக்காது, இவன் மட்டும் ஏன் இப்படி இருக்கான் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணங்கள் இருக்கும். அது அவங்களுக்கு ஒரு ஈகோவை டச் பண்ணும். ஓகேங்களா? அதனால் நம்ம மீது அவங்க வந்து நெகட்டிவிட்டி தான் பரப்புவாங்க. அப்போது அது ஆட்டோமேட்டிக்காக நம்ம என்ன தான் உண்மையாக நேர்மையாக இருந்தாலும் அவங்களுடைய பவர், அந்த நெகட்டிவிட்டி பவர் நம்மளை தாக்கி நம்மளையும் நல்லபடியாக வாழ விடாது. அது நம்ம அவங்களையும் குறை சொல்ல முடியாது. ஏன்னா மனிதனுடைய மனம் அப்படி தான் கட்டமைக்கப்பட்டிருக்கு.
மனிதனுடைய மனம் ஈகோ சார்ந்து தான் இயங்குது. ஒருத்தர் ஈகோ இருந்தால் தான் அவங்க அடுத்த நிலைமையை பற்றி அடுத்த கட்டத்தை நோக்கி போக முடியும். அவங்கள விட நான் பெரிய ஆள் ஆகணும், இல்லை அந்த மாதிரி ஆகணும் இப்படின்னு ஏதாவது ஒரு பாயிண்ட்டு வச்சுக்கிட்டு தான் ஒரு மனிதன் அடுத்த கட்டத்தை நோக்கி போக முடியும். அப்படி போகும்போது சில பேர் அவங்க ஒரு போட்டியாக எடுத்துக்குவாங்க, சில பேர் பொறாமையாக எடுத்துக்குவாங்க. அப்போ அந்த பொறாமையாக எடுக்கிறவங்க நமக்கு அந்த நெகட்டிவ் எனர்ஜியாக நம்மளை தாக்கும். போட்டியாக எடுத்தாலும் கூட அவங்க ஜெயிக்கிறதுக்காக நம்மளை டம்மி பண்ண வைக்கும். ஓகேங்களா? அப்போ இங்கே வந்து சுற்றி சுற்றி மனிதர்கள் அப்படி தான் இருப்பாங்க. அதை நம்ம தவிர்க்க முடியாது. மனிதனுடைய மனம் அப்படி தான் இருக்கும். ஆனால் அதுக்குள்ளே நம்மளை நம்மளே தற்காத்து கொள்ளணும். நம்ம எப்படி நம்ம மற்றவங்களுடைய நெகட்டிவிட்டி நம்மளை தாக்காமல் நம்ம பாசிட்டிவிட்டியாகவே நம்ம லைஃப்பை சக்ஸஸ்ஃபுல்லாக ஆக்கிறதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. சிம்பிளாக நம்ம எண்ணங்கள் மூலிமா அந்த நெகட்டிவிட்டி நம்மளை தாக்காமல் இருக்கணும்னா நம்ம யாருக்குமே கெடுதல் நினைக்காம நல்லதே நினச்சாவே நம்மளை எந்த ஒரு கெடுதலும் எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் நம்மளை டச்சு பண்ணாது. அதாவது நமக்கு பிடிக்காதவங்களாக இருந்தாலும் நமக்கு கெட்டதே நினைப்பாங்க அப்படின்னு நமக்கு தெரிஞ்சாலும் அவங்களுக்கும் நம்ம நல்லதையே நினச்சோம்னா அவங்களோட எனர்ஜி, கெட்ட எனர்ஜி கூட நம்மளை டச்சு பண்ணாது. ஓகேங்களா? எல்லாரையுமே நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சாவே நமக்கு மற்றவங்களுடைய எனர்ஜி, கெட்ட எனர்ஜி நம்மளை ஒன்றுமே பண்ணாது. ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் அப்படி பெரும்பாலும் மனம் ஏற்றுக்கொள்வதில்லை. மனம் அப்படி நினைக்கிறதுக்கும் கொஞ்சம் சிரமப்படும். முடிஞ்சால் நீங்கள் எல்லாருக்கும் ஒரு நல்லதையே நினைங்க. உங்களுக்கு பிடிக்காதவங்க கெட்டவங்களாக இருந்தாலும் அவங்களுக்கும் நல்லதையே நினைங்க. அப்படி முடியல அப்படின்னா அந்த பக்குவம் வர வரைக்கும் உங்களை நீங்கள் தற்காத்துக்கொள்ள இந்த கல் உப்பு பரிகாரத்தை பயன்படுத்துங்க. நிச்சயமாக உங்கள் லைஃப்பில் எந்த ஒரு நெகட்டிவிட்டி இல்லாமல் நீங்கள் எடுக்கிற எல்லா ஸ்டெப்புமே பாசிட்டிவிட்டியாக போய் உங்களுக்கு சக்ஸஸ் மட்டுமே கிடைக்கும். மீண்டும் நல்லதொரு தகவலோடு சந்திப்போம். மிக்க நன்றி.